தமிழ்நாடு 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 மூச்சுக்கு மூச்சு நான் கேட்டேன் பாரதி பாடினதுக்கு அப்புறம் பேர் வச்சுலா இல்ல நீங்க வச்சதுக்கு அப்புறம் பாடினானா அப்ப தமிழ்நாடுன்னு பேர் வச்சது பேரறிஞர் அண்ணா அல்ல என் பாட்டன் பாரதி எங்களுக்கு இந்தி ஒளிக அல்ல எங்கள் கோட்பாடு தமிழ் வாழ்க வளர்கள் வெள்ளி பனி மலையின் மீது லாவுவோம் அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம் பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்வோம் எங்கள் பாரத தேசம் என்று தோல் கொடுவோம் வழியா இருக்கு அவன் இறந்து பத்து பதினைஞ்சு வருஷங்களுக்கு அப்பதான் ஐயா இவர் அவர்கள் பேசவே வர்ற காவிரி தென்பண்ணை பாலாறு தமிழ் கண்டதொரு வைகை பொருணை நதி என பல ஆறு மேவிய பல ஆறு ஓட திருமேனி மேனி செழித்த தமிழ்நாடு கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வல்லுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகள் கொண்ட தமிழ்நாடு நெஞ்சை அள்ளும் சிலப்பரிகாரம் என்று மணி ஆரம்படைத்த தமிழ்நாடு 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 மூச்சுக்கு மூச்சு நான் கேட்டேன் பாரதி பாடினதுக்கு அப்புறம் பேர் வச்சு இல்ல நீங்க வச்சதுக்கு அப்புறம் பாடினானா அப்ப தமிழ்நாடுன்னு பேர் வச்சது பேரறிஞர் அண்ணா என் பாட்டன் பாரதி பகிரளி ஆற்றுடன் பொன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழிங்கிறான் வடவேங்கடம் தென்குமரி ஆயிரை தமிழ் கூறும் நல்ல உலகங்கிறான் தொல்காப்பியர் பாரதி தமிழ்நாடு நேரடியா பேர வச்சிருப்பில இப்படி ஒருத்த வந்து கேப்பான் அவன் சிவங்கில இருந்து ஒருத்தன் கிளம்பி வருவான் நீ இன்னும் இப்படி பேசுவான் நினைக்கல நான் தான் திரும்ப திரும்ப சொல்றேன் என் முன்னவர்கள் எடுத்த ஆயுதங்களுக்கெல்லாம் எதிரான வலுவான ஆயுதம் உங்களிடத்தில் இருந்தது ஆனால் பின்னவர்கள் நாங்கள் அவன் பிள்ளைகள் எடுக்கிற ஆயுதத்திற்கு ஆயுதத்திற்கு எதிரான ஆயுதம் இங்கே அதனால எங்களை வெள்ள எந்த கொம்பனாலும் வரும் அப்ப என்ன நம்பிக்கை வருது உறுதியா நாம் வெல்லுவோம் பாரதிசுர தருமமே வெல்லு சான்றோர் சொல் பொய்யா போயிட டே பொய்யா போயிட புறாக்கள் வீடு கட்டி கூடு கட்டி வாழ்வது போல மனிதர்கள் வீடு கட்டி வாழ்வார்கள் விளை நிலங்களை எல்லாம் இம்மக்கள் வீட்டு மனைகளாக்கி விற்பார்கள் காலஞானம் பாரதிய ஒரே தளத்தில் வர அவன் என்ன சொல்றான் ஒரு நாள் வள்ளலார பாடுறான் அறமற்ற ஆட்சி கடிக அழியுங்கிறான் அறம்பாடி வந்தன அன்னைக்கு ஒரு தான் அழியும்னு சொன்னதா பார்த்தான் அவரே சொல்றே ஒளிகன்னு ஒழிகன் நல்லவன் வாழ்கன்னு சொல்றான் நல்லவன் வாழ்க்க தீவ நேர்மறை சிந்தனை இரு மடங்கு ஆற்றலை பெருக்கி எங்க கோட்பாடு எங்க கோட்பாடு என்ன திராவிடம் ஒழிகல்ல தமிழ் தேசியம் இதே ராமசாமி ஐயா ஒழிகல்ல எங்கள் தலைவன் பிரபாகரன் வாழ்க அவ்வளவு நேற்று எங்களுக்கு இந்தி ஒளிக அல்ல எங்கள் கோட்பாடு தமிழ் வாழ்க இன்னொருவன் தாய்மொழி அழிக்கிற உரிமை எனக்கு கிடையாது அவன் தாய்மொழியை நான் போற்றுகிறேன் நேசிக்கிறேன் மதிக்கிறேன் போல என் தாய்மொழியை போற்றுகிறேன் மதிக்கிறேன் இந்த நிலத்தில் நான் தமிழனா இருக்கணும் அந்த நிலத்தில் அவன் தெலுங்கனா இருக்கணும் அந்த நிலத்தில் அவன் மலையாளி கன்னடன் பீகாரி குஜராத்தி நல்லா இருந்த இந்தியா நல்லா இருக்கும் பாட்டிய பாட்டன் பாடிய மாதவம் என்பவம் எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்பவங்க அவனை மாதிரி ஒருத்தன் இந்திய ஒற்றுமைக்கு நீங்க எல்லாம் போட்டு கேட்டீங்க வந்தே மாதவன் பாடல அவனை மாதிரி வெள்ளி பனி மலையின் மீது அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம் பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்வோம் எங்கள் பாரத தேசம் என்று தோல் கொட்டுவோம் எங்கள் பாரத தேசம் என்று தோல் கொட்டுவோம் அந்த பாட்டுல கேட்டினா அவன் பஞ்சாப்ல இருந்து கேரளா வெற்றிலைக்கு மாறு கொள்ளுவான் அது இது பூராத்தையும் படிப்பான் தேச ஒற்றுமைக்கு பாடாதது ஒன்னே ஒண்ணுதான்டா என்ன பாடல தாலாட்டு மட்டும் தான் தாலாட்டு பாடல அங்கதான்டா பாரதி உலகத்தில் ஒருவன் ஏன் உலகத்துல ஒருவன் எல்லாம் பாடினாய் ஏன் பாரதி தாளாட்டு பாடல சொல்றான் பாரு விழித்துக் கொண்டிருக்கிற மக்களை தாண்டா உறங்க வைக்க தாளாட்டு தேவைப்படுது உறங்கிக் கொண்டிருக்கிற என் மக்களை உசுப்பத்தானா பார்த்து தேவைப்படுது அதனால அத்தனை பாதை எழுச்சி படலவே பண்ண எல்லா வாட்டிலும் அச்சமில்லை இல்லை அச்சம் இல்லை இச்சகத்தோர் எழுத்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் துச்சம் என்று உன்னை தூரிச்சு அதெல்லாம் தூக்கி போடுறாங்க அதத்தாண்டா அதான் சொல்றான் விமர்சனத்தில் போடுற விமர்சனத்தை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது அவதூரை கடக்க இயலாதவன் அப்ப வெற்றியை கூட தொட முடியாது இந்த சிந்தனையாளன் பிறப்பதற்கு முன்பு என் பாட்டன் பாடுற இச்சகத்தில் உள்ளவரெல்லாம் எதிர்த்து நின்ற போதும் அச்சம் இல்லை அச்சம் இல்லை ஆனால் உலகத்தில் ஒருவன் சாதி மாத்தனவன் பாரதி மட்டும் தான்டா அதுக்கு பேர் என்ன தெரியல அளவு கடந்த சேட்டடா அவன் இங்க ஒரு அக்ரகாரத்துக்குள்ள கழுத வரக்கூடாது அவ்வளவுதானே கழுதை நான் தூக்கிட்டு வரேன் கழுத எங்க வருது எல்லாம் பேசிக்கிட்டாங்கடா இருந்தா நீ போய் பாரு தாத்தா படம் நம்ம வீட்டுல போய் பாரு தாத்தா உட்கார்ந்து இருப்பாரு இப்படி மருமகள் இதெல்லாம் நம்ம பாட்டி எல்லாம் பின்னாடி இப்படி நிக்கும் இப்படி நிக்கும் அத தமிழ்நாட்டுல ஒரே ஒரு புகைப்படம் தாண்டா ஒரே ஒரு ஒளிப்படம் தான்டா பாரதி வீட்டுல போய் பாரு செல்லமா உட்கார்ந்து இருக்க பாரதி நிப்பாண்டா ஒரே ஒரு பரசம்டா டேய் செல்லம்மாவை உட்கார வச்சு நாற்காலியில் அமர வைத்தவன் நின்னபோவே வெண்ணியம் நின்றுச்சிடா தமிழ் பேரனத்தின் கண்ணியத்தை நீச்சல் நிந்துறா பாரு நாங்க பெண்மையை போற்றணும் எங்கிட்டு எங்கிட்ட எங்கிட்டு போச்சுடு ஒரே படத்துல முடிச்சிட்டான்ட பொது வெளியில பெண்கள் தோல் மேல கை விட்டு போகக்கூடாது பாரு செல்லமா கூப்பிட்டு பெண் செல்லம் தோல்ல கை விட்டு நடப்பான்ட என்ன என் உடன் பிறந்தவர்களே ஏற்கனவே இருக்கிற ஒரு கோட்பாடு ஒரு தத்துவ நிலைப்பாடு ஒரு மரபு அதை தளர்த்து புதிய ஒரு கோட்பாட்டை கட்ட வேண்டும் என்றால் அதை ஏற்பார்கள் எதிர்ப்பார்கள் ஆதரிப்பார்கள் அழிவறுப்பார்கள் என்று எதை பற்றியும் கவலைப்படாது அந்த கோட்பாட்டை தன் சிந்தனையின் தத்துவத்தை நிறுத்தி அதை வெள்ள வைப்பதற்கு போராடுகிற துணிவு போர் வீரனை விடவும் வீரமும் துணி அப்படி ஏற்கனவே இருந்த மரபை தளர்த்து புதிய ஒரு கோட்பாட்டை நிறுவிய மகான் நம்முடைய பாட்டன் பாரதி வழியா இருக்கு அவன் இறந்து பத்து பதினைஞ்சு வருஷங்களுக்கு இவர் அவர்கள் பேசவே வர்றாங்க அவன் எல்லாத்தையுமே பாடிட்டான் பெண்ணி உரிமை இந்த முற்போக்கு சிந்தனைகள் இந்த இதுகளெல்லாம் எல்லாம் எல்லாமே பாடிட்டான் அப்படி இருந்து அவனை போற்றாம இந்த தமிழ் சமூகம் விட்டுட்டு ஒரு நாள் அவன் பேர அறிய வரும்போது அரச விழாவா எடுத்து நீ பார்த்து நான் சொல்றது உங்களுக்கு புரிதல் தமிழ் அப்படியே வறண்டுச்சு அந்த இலக்கிய உலகத்தை அப்படியே தூக்கி நிறுத்திட்டான் நிலை குழந்த நெஞ்சினை நில்லன சொன்ன தட்டி அப்படி நிமித்தி நில்லன சொன்ன பாரதிங்கிற